August one twenty twenty டூவில் வந்து நான் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். ஓகேங்களா? நான் எக்ஸாம் கிளியர் பண்ணேன். அதெல்லாம் தாண்டி அகாடமி பற்றி நான் பேசுகிறேன். என்னென்னா, நிறைய பேட்ச் வந்து என்னோட close to my heart. First வந்து
Mains R R B P O mains கொடுத்து டுவெண்ட்டி டூ வந்து இன்டர்வியூ போகிறாரு. டுவெண்ட்டி டூ உங்களுக்கு எப்போவுமே தெரியும், ஜான் ஒன்று ஆர்ஆர்பியில் ரிசல்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த டுவெண்ட்டி டூ வந்து அவருக்கு பாசிட்டிவாக இருக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் எங்களுக்கு கிடைக்கல, அவருக்கு கிடைக்கல. அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ எழுதுனீங்களா? டுவெண்ட்டி த்ரீல கிளியர் பண்ணீங்களோ, டுவெண்ட்டி ஃபோரா?
Actually twenty twenty three P O mains clear பண்ணேன், R R B P O.
P O mains clear பண்ணாரு. அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஜான் ஒன்று எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணார். ஏன்னா செகண்ட் டைம் இன்டர்வியூ, அதுவும் பிஓன்றதுனால யாரும் அதை ஈஸியாக நம்ம விட மாட்டோம். ஓரளவுக்கு ஒன் மெயின்ஸும் நல்லா பண்ணியிருந்தாரு. ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்க லெவன்த்து டுவெல்த்தில் கூட மேத்தமெட்டிக்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரியே இருப்பாங்க. அவங்க மார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பார்க்குற மாதிரியே இருக்காது.
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ நான் யூஏஎஸ்சி போகிறேன்ல, வேலூர் பிரான்ச்சு, நான் அது நான் இப்போ மனசில் நினைக்கிறது என்னென்னா, பெனவலண்ட் மாதிரி அது நமக்கு செட் ஆகணும். பெனவலண்ட் எப்படி நமக்கு ஒர்க் பிடிச்சதோ, எல்லாமே செட் ஆச்சோ, அதே அளவுக்கு எனக்கு நமக்கு அந்த ஆஃபீஸும் பிடிக்கணும், ஒர்க் கல்ச்சரும் பிடிக்கணும். அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. அப்புறம் நீங்களும் வந்து எக்ஸாம் எல்லாருமே கிளியர் பண்ணணும். நான் எப்பயாவது கோயம்புத்தூருக்கு வரும்போது உங்களை நான் ஏதாவது ரோட்டில் பார்க்குறேன், இல்லை கடையில் ஏதாவது பார்க்குறேன்னா எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது போஸ்டிங்கோட இருக்கேன்னு நீங்கள் சொல்லணும். வேறு வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லக்கூடாது. கவர்மெண்ட் ஜாபை கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன்.